மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதல்ல ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெள்ள தெளிவா கிளியரா சொல்லிடுறேன். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் இதுவரை நாங்கள் தெரிவித்த எந்த ஒரு எம்ஓயும் எதிர்கட்சியினர் ஆட்சியில் இருக்கும் பொழுது அள்ளிவிட்டதை போல நாங்கள் என்றுமே செய்வது இல்லை. ஒவ்வொரு எம்ஓயும் உறுதி செய்யப்படும் எம்ஓக்காகத்தான் நாங்கள் கையெழுத்திட்டிருக்கிறோம். ஆகையால் தான் இதுவரை வரலாறில் இல்லாத அளவுக்கு 77% கன்வர்ஷன் ரேட்டு காமிச்சிருக்கோம் நம்ம தொழில்துறையில. இதை தாண்டி ஃபாக்ஸ்கான் நிறுவனம் நிச்சயமாக அந்த சொல்லியிருக்கும் அந்த number absolutely true, there is absolutely no doubt, அது நிச்சயமாக வருகிறது. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பல பல நிறுவனங்களாக இருக்கிறது. ஃபாக்ஸ்கான் வந்து ஒரு நிறுவனம் கிடையாது, பல நிறுவனங்கள் இருக்கு. அதுல பல விஷயங்களை தயாரிக்கிறாங்க அவங்க. நீங்க ஒவ்வொரு ரிப்போர்ட்டர் வந்து யாருக்கிட்ட போய் மைக்க நீட்டுறாங்களோ அவங்க ஒரு ஒரு விதமா சொல்லுவாங்க. இப்ப அவங்க போய் கேட்டிருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு அமெரிக்க நிறுவனம், அதை பத்தி நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னு நான் சொல்றேன். அந்த நிறுவனத்தோட கேட்டிருக்காங்க, அவங்க வந்து எங்களுது இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுதான் நடந்திருக்கிறது. இதை தாண்டி ஒரு இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 14,000 இன்ஜினியரிங் ஜாப்ஸ், 14,000 இன்ஜினியரிங் ஜாப்ஸ் வந்திருக்கிறது திராவிட நாயகன் அவர்களின் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான். இதுவரை அவங்க அண்ணன் வந்து இருந்திருக்காங்க, ஏற்கனவே தொழில்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க, சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க அவங்க. எனவே அவங்களுக்கும் நன்றாக தெரியும். இன்னும் ஒரே ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், நான் அவைக்கு அனைத்து கட்சியினருக்கும் சொல்ல வேண்டியது, இன்று உலகளாவிய ஜியோபொலிட்டிக்கல் பிரச்சனை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். யுஎஸ் ஓட டாரிஃப் பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்குன்னு நன்றாக தெரியும். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் என்னிடம் ஒரு மிக தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு நாடுகளுக்குள்ள நடக்கிற ஒரு போட்டி, ஒரு பிரச்சனை, இதுல நாம அரசியல் செய்யக்கூடாது. எனவே இதில் ஒன்றிய அரசு என்ன முடிவுகள் சரியாக எடுக்கிறார்களோ அதுக்கு நாம உறுதுணையாக இருக்க வேண்டும். எனவே இதில் நீ வந்து எந்த இடத்துல அரசியல் பண்ணி பேசக்கூடாது என்று தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு. அதனால தொடர்ந்து சொல்றேன் நான், இது ஒரு டிப்ளமேட்டிக் பிரச்சனை. ஒரு நிறுவனம் நம்ம இந்த நேரத்துல தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய முதலீட்டை கொண்டு வரது எவ்வளவு கடினமாக கஷ்டப்பட்டிருப்போம்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஒரு விஷயம் இப்ப நீங்க சொல்றீங்க கூகுள் போயிருக்குன்னு, கூகுள் பிரச்சனை கூகுள் மட்டும் இல்ல, அதுக்குள்ள அதானியும் இருக்குன்னு நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தல ஏன் அதை வந்து நீங்க மூடி மறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அது வெறும் கூகுள் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்குள்ள பெரிய விஷயங்களா இருக்கு, அதுக்குள்ள நான் போக தேவையில்லை. ஏன்னா இது இன்னொரு அரசாங்கத்துக்கு, இன்னொரு நமது பக்கத்து மாநிலத்துக்கு வர ஒரு முதலீடு. அதை பத்தி நான் குறை சொல்லி பேசவே விரும்பல. அதற்கு ஏன் நாம வேண்டாம் சொன்னோம், ஏன் நாங்க இன்னும் நான் யாரும் கேட்கலன்னு சொல்றது மிகப்பெரிய அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி. அதை நீங்களே சரி பார்த்துக் கொள்ளலாம். அதற்குள்ள என்னெல்லாம் அரசியல் இருக்குன்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். கூகுள் நிறுவனம் வருவதென்றால் அதுக்கான இன்சென்டிவ்ஸ் எல்லாம் அவங்க என்ன கொடுத்திருக்காங்க, அதற்கு எவ்வளவு எதிர்ப்பு இப்பவே கிளம்பி இருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் ஆட்சியில் சொல்லியிருக்கும் இந்த முதலீடு நிச்சயமாக வரத்தான் போகிறது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. கூகுள் ஏன் இதை வந்து அங்க கொண்டு முடியுது, கூகுள் எப்படி யுஎஸ் நிறுவனம் தானே, அவன் எப்படி அறிவிக்கிறான் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா கூகுள் சைனால இல்ல, சரிங்களா? சைனால இருக்கிற ஒரு நிறுவனம், இன்னொரு யுஎஸ்லயும் இருக்கிற ஒரு நிறுவனம், இந்தியாவிலும் இருக்கிற ஒரு நிறுவனம் இந்த நேரத்துல பெருசா ஓபனா அவங்களோட முடிவுகள் எல்லாம் சொல்ல முடியல. இதை மக்களாக, இந்தியர்களாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முதலீடு இங்க வரும்பொழுது இதையெல்லாம் ஜியோ பொலிட்டிக்கல் ரீசனா புரிஞ்சுக்கணும். அவன் ஏன் இல்லைன்னு சொன்னான், no new investment have been announce தான் சொன்னானே தவிர இன்வெஸ்ட்மெண்ட் வரலன்னு சொல்லவே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு டிப்ளமேட்டிக்கா உங்களுக்கு படிக்க தெரியாதா? ஆட்சியில் நடத்தி இருக்கிறீர்கள், உங்களுக்கு நன்றாக தெரியும் ஏன் யார் எப்படி பேசுகிறார்கள் நன்றாக தெரியும். நான் உறுதிப்படி சொல்கிறேன், மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்டது எந்த ஒரு தவறும் இல்லை, எந்த ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தியும் இல்லை. நிச்சயமாக 14,000 இன்ஜினியருக்கு நம்ம தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு உறுதி, 15,000 கோடி உறுதி. அதை தாண்டியும் வரப்போகிறது. இன்னும் கொஞ்சம் ஒரு சில மாசம் பொறுங்க, அது எவ்வளவு அதிகமா இருக்குன்னு உங்களுக்கு நாங்களே காட்டுறோம், நீங்களே பாப்பீங்க. இதை நீங்க தயவு செய்து, என்னோட கோரிக்கை ஒன்னே ஒன்றுதான், இவர்களும் சரி, இந்த அவையில் இல்லாத ஒரு சிலர், இதை அவ்வப்போது நமக்கு வர முதலீடுகளை குறித்து தவறாக பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதை தயவு செய்து நிறுத்த வேண்டும். இது தமிழ்நாட்டின் இளைஞர்களின் எதிர்காலத்துக்கான ஒரு பிரச்சனை. ஒவ்வொரு முறை நீங்கள் இதை வந்து கொச்சைப்படுத்தி தவறு தவறு என்று சொல்லும் பொழுதெல்லாம், இதற்கு மேல ஒரு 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 கிளவுடினஸ் பரப்பும் போதெல்லாம் பலாயிரக்கணக்கான இளைஞர்களின் வேலை வாய்ப்பு மேல் நீங்க ஒரு கிளவுட கிரியேட் பண்றீங்க. இது மிகப்பெரிய தவறு. தயவு செய்து இதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப அவசரப்பட்டு நம்ம எதிர்க்கட்சி தலைவர் இந்த கேள்வியை கேட்கிறாரு. பாவம், அது நான் நிறைய வாட்டி இது போட்டிருக்கேன். நீங்க என்னோட ட்விட்டரை ஃபாலோ பண்ணியிருந்தீங்களாலே தெரிஞ்சிருக்கும். 25 லட்சம் வேலை வாய்ப்பு இல்லைங்க, 32 லட்சம் வேலை வாய்ப்புகள் உங்களது கூட்டணியில் இருக்கும் ஆளும் பாஜக அரசின் ஒன்றிய அரசு கொடுத்திருக்க டேட்டா படியே 32. நீங்க கேட்ட 25 லட்சம் இல்ல, 32 லட்சம் வேலை வாய்ப்புகளே உறுதி செய்யப்பட்டதுக்கு ப்ரூஃப் ஒன்றிய அரசு கொடுத்திருக்குது. எனவே நீங்கள் அதை பார்க்க வேண்டும் என்று தங்களை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தொடர்ந்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இதை இப்படியே அரசியலாக்கி கொண்டே வருகிறார்.
நீங்க கொஞ்சம் கவனிங்க, அவங்க சொல்றது வந்து
இதை பலமுறை நான் இதே அவையில் கூட சொல்லியிருக்கிறேன், பல அறிக்கைகள் மூலம் சொல்லியிருக்கிறேன், எப்படி கன்வர்ஷன் ரேஷியோ எடுக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறேன், சென்ற ஆட்சியில் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்பதையும் சொல்லியிருக்கிறேன். அதை தாண்டி ஒரு முதலீடு வரும் என்றால் அட்லீஸ்ட் லேண்டாவது வாங்கிடணும். அப்பதான் அது வந்து கன்வர்ஷன் ரேட்டா வாங்குறோம் நாங்க. அட்லீஸ்ட் லேண்டை வாங்கி மற்ற இதெல்லாம் ஆரம்பிச்ச பிறகுதான் என்னென்ன பகுதியில எவ்வளவு கன்வர்ஷன்றதை நாங்க தெரிவிக்கிறோம் என்று உறுதிப்பட சொல்லியிருக்கிறேன். இதை மாண்புமிகு அண்ணன் நமது முன்னாள் அமைச்சர் அவர்கள் தொழில்துறை அமைச்சராக இருக்கும்பொழுது அவரும் நம்பர் பார்த்திருக்கார். நாங்க ஏன் வந்து இப்போ கன்வர்ஷன் ரேட் ஜாஸ்தியா இருக்குன்னா, முன்னர் நம்ம வந்து வந்தவங்க எல்லாரும் இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி நாங்க வந்து கூகுளோட நாங்க கையெழுத்து போட்டிருக்கலாம். ஆனா அப்படி நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தா அப்படி கையெழுத்து போட்டிருந்தா வச்சுக்கோ, ஒரு நிறுவனம் சொல்றேன், அதை நாங்க வந்து திருப்பி திருப்பி அதை நாங்க கன்வர்ஷன் ரேட்ல காட்ட முடியுமான்றதை யோசிச்சு தான் பண்றோம். எதெல்லாம் கன்வெர்ட் ஆகுமோ, எதெல்லாம் வேலை வாய்ப்புகளாக மாறுமோ அதை மட்டும் தான் கையெழுத்து எடுக்கிறது இந்த அரசு. ஆகையால் மட்டுமே நமக்கு கன்வர்ஷன் ரேட் ஹையா இருக்கு. ஏற்கனவே இந்த 3-4 வருடங்களில் 30 லட்சம் வேலை வாய்ப்புகளுக்கு மேல உருவாகி இருக்கிறது என்று ஒன்றிய அரசு தரவுகள் கூறுகின்றன. இந்த ஒப்பந்தங்கள் மூலமாகவும் வரவேண்டிய வேலை வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக திராவிட நாயகர் ஆட்சியில் என்னவெல்லாம் ஒப்பந்தங்கள் நாம் கையெழுத்திருக்கிறோமோ அதில் பெரும்பங்கு நிச்சயமாக 80% தொடுவேன்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கு.
மாண்புமிகு
பேரவைத் தலைவர்களே, இப்படிப்பட்ட கனவுகள் எல்லாம் காணாமல் அவர்கள் உண்மையை பார்த்தார் என்றால், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த சீரிய ஆட்சியில் இந்த வேலை வாய்ப்பு பெற்றிருக்கும் இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு நிச்சயமாக 2.0 லோடிங், நிச்சயமாக திராவிட மாடல் 2.0 நிச்சயமாக லோடிங் என்று கூறி ஆரம்பிக்கிறேன்.
நீலமேகம். நீலமேகம்.